திருப்பூர் மாவட்டம் உடுமலை வரசித்தி விநாயகர் கோயிலில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான முப்பெரும் யாக பூஜைகள் நடைபெற்றன. இதில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ சரஸ்வதி, ஸ்ரீ ஹயக்ரீவர் சுவாமிகளுக்கு கல்விக்கான ஹோமம், உடல் ஆரோக்கியம் மேம்பட ஆயுஷ் ஹோமமும் நடைபெற்றது. யாகத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கு அவரவர் பெயர் நட்சத்திரங்களுக்கேற்ப தனித்தனியாக சங்கல்பம் செய்து கூத்தனூர் ஸ்ரீ சரஸ்வதி அம்மனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆலங்குடி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி பாதத்தில் குங்குமம் வைத்து பூஜிக்கப்பட்ட சிவப்பு கயிறு, தேர்வு எழுதும் உபகரணங்கள் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
तन्नो हंस प्रचोदयाय स्वाहा। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय धीमहि। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय धीमहि तन्नो हंस प्रचोदयाय स्वाहा। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय धीमहि तन्नो हंस प्रचोदयाय स्वाहा। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय धीमहि तन्नो हंस प्रचोदयाय स्वाहा। ॐ वागीश्वराय विद्महे हयग्रीवाय।
பொட்டு சாயந்தரம் வரைக்கும் வச்சுக்கங்க, பொட்டு அடிக்கக்கூடாது. இந்தாங்க. போ, போ, போ.